உங்கள் மா டிவியில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் வழங்கும் சஹர் சிறப்பு நிகழ்ச்சி தினமும் காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை நெல்லை மாநகரில் உங்கள் பகுதிகளில் நடைபெறும் சஹர் மற்றும் பள்ளி வாசல்களில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகளை கேமரா பதிவு செய்து மா டிவியில் ஒளிபரப்பு செய்திட nine eight four two zero four eight six five three மற்றும் nine four eight seven eight nine eight double three eight. இந்நிகழ்ச்சியை வழங்குவோர் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால், திருநெல்வேலி டவுன்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெண்டி டிசைன்ல புது நகைகளை வாங்கிக்கோங்க. It will be your smart decision. Don't miss it. Pothys Swarna Mahal.
இணைந்து வழங்குவோர் லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், திருநெல்வேலி ஜங்ஷன்.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
Pothys ஸ்வர்ண மஹாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். நூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். பதினோரு மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள்.
Kulfi சர்பத்,
நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம் ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம், எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம். அவர் இல்லாமல் இல்லை இந்த நாணிலம். எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம். கோத்திரம் குலங்களும் தேசமும் மொழிகளும், கோத்திரம் குலங்களும் தேசமும் மொழிகளும் மாறிய போதிலும் மண்ணகமெங்கிலும், மாறிய போதிலும் மண்ணகமெங்கிலும் எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம். ஜீவிதம் முழுதும் காவியம் எழுதும் பூரண ஞான பொக்கிஷமான, ஜீவிதம் முழுதும் காவியம் எழுதும் பூரண ஞான பொக்கிஷமான அதிசய வாழ்க்கை வாழ்ந்தயம் பெருமான் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாகும். அதிசய வாழ்க்கை வாழ்ந்தயம் பெருமான் அகிலத்திற்கெல்லாம் அருட்கொடையாகும். ரஹமத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன், ரஹமத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன். சொர்க்கத்தின் ஜோதியாம் சையுதுல் முர்சலீன், சொர்க்கத்தின் ஜோதியாம் சையுதுல் முர்சலீன். எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம், எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம். அவர் இல்லாமல் இல்லை இந்த நாணிலம்.
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். நூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். பதினோரு மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
அவர் இல்லாமல் இல்லை இந்த நாணிலம். எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம். ஆர்த்தெழும் தீரர் அருந்தவசீலர் போர்க்கள வீரர் புகழ்மிகும் தலைவர். ஆர்த்தெழும் தீரர் அருந்தவசீலர் போர்க்கள வீரர் புகழ்மிகும் தலைவர். யாருக்கும் நேர் வழி காட்டும் முன் மாதிரி மாணவி வாழ்க்கையே மாந்தரின் கல்லூரி. யாருக்கும் நேர் வழி காட்டும் முன் மாதிரி மாணவி வாழ்க்கையே மாந்தரின் கல்லூரி. ரஹமத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன். ரஹமத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன். சொர்க்கத்தின் ஜோதியாம் சையுதுல் முர்சலீன். சொர்க்கத்தின் ஜோதியாம் சையுதுல் முர்சலீன். எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம். அவர் இல்லாமல் இல்லை இந்த நாணிலம். எல்லோர்க்கும் சொந்தம் நபி நாயகம்.
வாழ்க்கையில் தூய்மை, வாக்கினில் நேர்மை, ஏழ்மையில் இனிமை, ஈடற்ற பொறுமை. வாழ்க்கையில் தூய்மை, வாக்கினில் நேர்மை, ஏழ்மையில் இனிமை, ஈடற்ற பொறுமை. பொற்குவையாவும் நறுகுண மலர்கள் நறுமணம் கமழும் நந்தவனம். பொற்குவையாவும் நறுகுண மலர்கள் நறுமணம் கமழும் நந்தவனம். ரஹ்மத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன், ரஹ்மத்துலில் ஆலமீன் ராஹத்துல் ஆஷிகீன். சொர்க்கத்தின் ஜோதியாம் சையுதுல் முர்சலீன், சொர்க்கத்தின் ஜோதியாம் சையுதுல் முர்
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். நூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். பதினோரு மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
நபிநாயகம் அவர் இல்லாமல் இல்லை இந்த நாணிலம். எல்லோர்க்கும் சொந்தம் நபிநாயகம்.
அதிகாலை நேரம் சுபுஹுக்கு பின்னே அண்ணல் நபி வரும்போது இன்னல் செய்தாள் ஒரு மாது, இன்னல் செய்தாள் ஒரு மாது. அதிகாலை நேரம் சுபுஹுக்கு பின்னே அண்ணல் நபி வரும்போது இன்னல் செய்தாள் ஒரு மாது. தினமும் காத்திருப்பாளே தீயவள் மாடியின் மேலே, குணநபிநாதர் வருகின்ற போது குப்பையை கொட்டிடுவாளே கோமான் ரசூல் தலை மேலே. என்ன கொடுமை!
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். நூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். பதினோரு மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two
two double three one six eight seven.
கொடுமை ஏந்தல் நபி பொறுத்தாரே, சாந்த நபி சகித்தாரே. கோபமே கொண்டாரா, கடுமொழி சொன்னாரா, அமைதியாக குப்பையை நீக்கி அருமை நபி நடந்தாரே, அயர்வில்லாமல் நடந்தாரே. எல்லை இல்லா பொறுமை கடலாம் ஏகன் தூதரின் பெருமை இப்புவி போற்றிடும் அருமை. ஒரு நாள் குப்பை விழவில்லை, பெருமான் நபி வியந்தாரே. அருகில் உள்ளோரை அண்ணலும் கேட்டார், அவளுக்கு நோய் என்றார்கள், அந்த கிழவிக்கு நோய் என்றார்கள். அன்னவள் வீட்டில் நபிகள் புகுந்தார், அன்புடன் உடல் நலம் கேட்டார். அதிர்ச்சியினால் உளம் சோர்ந்தாள். அண்ணலையம் பெருமானே, அறியா பிழைகள் செய்தேனே, இன்னல் தந்தேனே, நன்மையே செய்தீர் இஸ்லாத்தினை நான் ஏற்றேன்.
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். நூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். பதினோரு மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
பிடித்தழுதாளே, இதயம் கனிந்து துவா செய்தார்கள் இறைவன் தூதர் ரசூலே, இறுதி நபி இரசூலே, இறுதி நபி இரசூலே, இறுதி நபி இரசூலே.
அன்பு மிகும் தீனோரே, ஆற்றல் மிகும் தீனோரே, அன்பு மிகும் தீனோரே, ஆற்றல் மிகும் தீனோரே, நீங்கள் கைக்கூலி வாங்குவதும் சரிதானா, மார்க்க நெறிதானா? நீங்கள் கைக்கூலி வாங்குவதும் சரிதானா, மார்க்க நெறிதானா? அன்பு மிகும் தீனோரே, ஆற்றல் மிகும் தீனோரே, கைக்கூலி வாங்குவதும் சரிதானா, மார்க்க நெறிதானா? இது சரிதானா, இது முறைதானா?
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். நூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். பதினோரு மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi sharbat, லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.
பல்லாயிரம் குமரி பெண்கள் நாட்டினிலே ஏங்கி பதறி பதறி வாழுகின்றார் வீட்டினிலே.
பல்லாயிரம் குமரி பெண்கள் நாட்டினிலே ஏங்கி பதறி பதறி வாழுகின்றார் வீட்டினிலே. அல்லும் பகலும் கவலையோடு ஓயாமல் நாளும் அழுகின்றாரே துன்ப நிலை தீராமல். வாயொன்று சொல்லுதே மனம் ஒன்று சொல்லுதே, வாயொன்று சொல்லுதே மனம் ஒன்று சொல்லுதே, ஏன் இந்த இழிநிலை கூறுவீர், ஏன் இந்த இழிநிலை கூறுவீர்? இது சரிதானா, இது முறைதானா, இது சரிதானா, இது முறைதானா? அன்பு மிகும் தீனோரே, ஆற்றல் மிகும் தீனோரே, அன்பு மிகும் தீனோரே, ஆற்றல் மிகும் தீனோரே, கைகூலி வாங்குவதும் சரிதானா, மார்க்க நெறிதானா? இது சரி.
போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் புதிய அறிமுகம் டிஜி கோல்டு. டிஜி கோல்டுனா டெய்லி கோல்டுங்க. இது ஒரு புதுமையான நகை சேமிப்பு திட்டம். நூறு ரூபாய்க்கு மேல எவ்வளவு வேணாலும் இந்த ஆப் மூலமா கட்டலாம். நீங்க கட்டுற பணத்தோட அதுக்கான போனஸையும் சேர்த்து உங்க அக்கவுண்ட்ல இன்ஸ்டன்டா கிரெடிட் பண்ணிடுவோம். GPay, credit card, bank account எப்படி வேணாலும் கட்டலாம். நீங்க கட்டின அமௌண்ட்டுக்கு உண்டான தங்கம் உங்க அக்கவுண்ட்ல தங்கமாவே சேமிக்கப்படும். பதினோரு மாசம் முடிவில் உங்களுக்கு பிடிச்ச நகையை வாங்கிக்கலாம். போத்தீஸ் ஸ்வர்ண மகாலின் டிஜி கோல்டு ஆப் இன்னைக்கே டவுன்லோட் பண்ணுங்க, சேமிக்க ஆரம்பிங்க. டிஜி கோல்டு, இது டெய்லி கோல்டுங்க.
திருநெல்வேலியில் எழுபது வருட பாரம்பரியமிக்க லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
சுட்டெரிக்கும் வெயிலில் நம்மை குளுகுளுவென வைத்திருக்கும்
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
எங்களிடம் நன்னாரி, pineapple juice, rose milk, ice cream scrub, butterscotch, black currant, strawberry, பாதாம் மில்க், மேங்கோ சர்பத், ஆரஞ்சு சர்பத், கிரேப் சர்பத் இது போன்ற அனைத்து வகையான ஜூஸ் வகைகள் நாவிற்கும் மனதிற்கும் உடலுக்கும் குளிர்ச்சியான ஆரோக்கியமான சர்பத் நமது
Kulfi சர்பத், லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
ஒரு முறை வாங்கி பருகி பாருங்கள், அதன் சுவை நாவிலே நிற்கும்.
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி.
மேலும் தொடர்புக்கு
லயன் பிராண்ட் சர்பத் கம்பெனி, நம்பர் இரண்டு, நடுத்தரு, கைலாசபுரம், ஷிஃபா மருத்துவமனை அருகில், Tirunelveli junction. Phone zero four six two two double three one six eight seven.